கமுதியில் உடல் முழுவதும் சேறு பூசி வேப்பிள்ளையை கையில் ஏந்தி பக்தர்கள் இசை வாத்தியங்களுக்கு நடனமாடி வினோத நேர்த்திக்கடன் செலுத்தினர். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் வருடாந்திர பங்குனி பொங்கல் உற்சவம் கடந்த 2ஆம் தேதி தொடங்கியது. இதில் பக்தர்கள் விரதமிருந்து உடல் ஆரோக்கியம் பெற வேண்டி சேத்தாண்டி வேடமிட்டு தப்பாட்ட இசைக்கு ஏற்ப நடனமாடினர்.
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு.
ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு.
உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.